ஈஸ்டர் தாக்குதலில் பிள்ளையானுக்கு நேரடி தொடர்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கருத்து என்பதாக தினகரன் பத்திரிகையும் அந்த செய்தினை முதற் பக்கத்தில் தந்திருக்கிறது. காலை முரசு பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியாக அதனை தந்திருப்பதை நாங்கள் காணலாம். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கருத்தை மேற்கோள் காட்டிய இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் முன்கூட்டியே அறிந்திருந்தார். இதில் அவர் நேரடியாக ஈடுபட்ட தகவல்களும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு அவர் அளித்த நேர்காணலிலேயே இவ்வகையான விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாக செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. எனவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் ஈஸ்டர் தாக்குதலில் நேரடியாக தொடர்புபட்டமைக்கான தகவல்கள் விசாரணைகள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் ஈஸ்டர் தாக்குதலை முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு தகவலாக அந்த தகவலை அவர் வெளிப்படுத்தியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எதிர்காலத்தில் இது குறித்து எவ்வகையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகின்றன என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்பதையே மக்களும் எதிர்பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். கடந்த காலங்களிலிருந்து தொடர்பான தொடர்ந்தேர்ச்சியான விசாரணைகள் நடைபெற்று வந்த நிலையில்தான் இந்த விடயமும் தற்பொழுது முக்கியமான பேசு பொருளாக மாறியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது